இது சத்தியமான உண்மைங்க. வந்து இந்த வெயிலை விட நொந்து நூடுல்ஸான சம்பவங்கள்லாம் உண்டு. படம் பார்க்குறவனுடைய மூளையை அவங்களே கழட்டி தனியாக வச்சுட்டு நீ படம் பாரு ராஜா அப்படின்றாங்க. பெரிய கலவரமே பண்ணார் வந்து. சரி ஓகே, வள வளன்னு பேசல. இதற்கெல்லாம் யார் காரணம்? பயமுறுத்துறாங்களா வெறுப்பேற்றுறாங்கன்னாலும் ஒரு கட்டத்தில் வந்து நமக்கே, எனக்கு பக்கத்தில் ஒரு குழந்தை ஒன்று உட்காந்துட்டு இருந்தது. படம் ஆரம்பிச்சு இருபதாவது நிமிஷம் அப்பா வீட்டுக்கு போகலாம். அவர் என்ன நினைச்சாருன்னு நினைச்சார், குழந்தைங்களோட பார்க்குற படம்னு கூட்டின்னு வந்துட்டாரான்னு தெரியல. கொசு தொல்லை தாங்க முடியலன்னு வீட்டை வந்து ஒரு கயித்துல கட்டி இழுத்துட்டு போவார். ராசி கண்ணெல்லாம் எதுக்குன்னே தெரியல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து இது மாதிரியான வந்து மூட நம்பிக்கைகளுக்கு இன்னைக்கு வந்து வேற விதமாக போயிட்டு இருக்குங்க சினிமா வந்து. இதில் பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மையற்ற சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள aranmanai 4 ஏற்கனவே பார்த்தாச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலாவது. சரி, மூணுலாம் பார்த்து கிட்டத்தட்ட இந்த வெயிலை விட நொந்து நூடுல்ஸான சம்பவங்கள்லாம் உண்டு. நாலாவதுல என்ன புதுசாக சொல்ல போகிறாரு? ஏன்னா அந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு பெரிய இது பார்த்தீங்கன்னா aranmanai 4 aranmanai 4 aranmanai ஃபோர்னு போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படம் வரப்போகுது அப்படின்றதுக்காக வந்து ரத்ன படத்துடைய நடிகர் விஷால் வந்து ஒரு பெரிய கலவரமே பண்ணார். வந்து எங்களுக்கு வந்து தேட்டர் கொடுக்கல, அரண்மனை ஃபோருக்கு தான் கொடுக்குறாங்க, எங்களுக்கு வந்து ஐம்பது ஸ்க்ரீன் தான் இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஸ்க்ரீன் இருக்குதுன்ற ரேஞ்சில் அப்புறம் ஒரு பக்கம் பில்டப் பண்ணவே ரத்தனத்தை தாண்டி எதிர்பார்ப்பு அரண்மனை ஃபோரில் வந்தது. சரி ஓகே, வள வளன்னு பேசல. aranmanai 4 என்ன கதை அப்படின்னா, சுந்தர் சியோடைய தங்கை தமன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்சு வேற ஒருத்தரோட வீட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து தமன்னா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் சுந்தர் சிக்கும் அவங்க அம்மா கோவை சரளாவுக்கும் தகவல் வருது. போகிறாங்க. போனப்போ போய் பார்த்தா தமன்னா மட்டும் இறந்து போகலை, அவருடைய கணவர் அவரும் மர்மமான முறையில் இறந்து போகிறார். ரெண்டு குழந்தைகளை அனாதையாக கிடக்குது. சரி, இந்த கொலைக்கு யார் காரணம்? தமன்னா உண்மையிலேயே தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்களா? அப்புறமா வந்து தங்கையினுடைய மகளை ஒரு பேய் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதற்கான காரணம் என்ன? அந்த பேய் எங்கேருந்து வருது? ஏன் இந்த குடும்பத்தையே வந்து அந்த பேய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கணும்? இதுதாங்க இந்த படத்துடைய கதை. ஓகே, அரண்மனை த்ரீ வரைக்கும் நிஜமாக அரண்மனை மாதிரியான ஒரு இடத்துல எடுத்திருந்தாரு சுந்தர்சி. இதில் பார்த்தீங்கன்னா அரண்மனையெல்லாம் கட்டல ஒரு பெரிய வீடு. அந்த வீட்டுக்குள்ளே ஆரம்பத்துலேருந்து அவருடைய வழக்கமான பாணியில் பார்த்தீங்கன்னா தமன்னா, தமன்னாவுக்கு ஒரு அழகான குடும்பம். அவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வந்து கணத்துக்கு உள்ளே வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொள்கிறார். அப்புறம் கணவர் வந்து நெஞ்சு வலியில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே இறந்து போகிறாரு. ஒரு குழந்தை கோமா ஸ்டேஜுக்கு போயிடுது, ஒரு மகள். ஒரு சாமியார் வந்து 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 போய்கிட்டே பார்த்து பார்த்து போய்கிட்டே இருக்கார். சுந்தர் சி வராரு. இதற்கெல்லாம் யார் காரணம்ன்ட்டு ஒரு சின்ன ஊர், அது ஏதோ கோவூர்னு காட்டுறாங்க. நம்ம கோவூர் தான், குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கிற கோவூர்னு நினச்சா ஏதோ ஊட்டி பக்கத்தில் இருக்கிற கோவூர் மாதிரி காட்டுறாங்க. அங்கே ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவுக்கு ஊரில் இருக்கிற எங்கே வேணாலும் இருக்கிறவங்க வந்து உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் வந்து குவிவாங்க அப்படின்றாங்க. ஏன்னா சுந்தர் சீனா ஒரு திருவிழா செட்டு கலகலகலன்னு காமிக்கணும் இல்லைங்களா, அதனால் கலர்ஃபுல்லாக காமிக்கிறதுக்காக அப்படி ஒரு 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 லைனை உள்ளே வச்சுருக்காரு. இது தவிர பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள், யோகி பாபு, விடிவி கணேஷ், சேஷு, தமன்னா, ராஷி கண்ணா, இன்னும் ஏகப்பட்ட பேர். யோகி பாபு. சரி, சுந்தர் சி படம் அப்படின்னாலே வந்து காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. நம்ம போய் காமெடிக்காக வந்து அந்த படத்தை, அதுக்கு லாஜிக்கு மேஜிக் இதெல்லாம் விட்டு தள்ளுங்க, பேய் இருக்குது பூதம் இருக்குன்னு போகிற ஓடுற ரெண்டு மணி நேரம் படத்தில் ஒரு ஒரு மணி நேரமாக அதை சிரிச்சுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். காமெடியும் ஒர்க் அவுட் ஆகலை, சென்டிமெண்ட்டும் ஒர்க் அவுட் ஆகலை, பயமுறுத்துறாங்களா வெறுப்பேற்றுறாங்கனாலும் ஒரு கட்டத்தில் வந்து நமக்கே வந்து எரிச்சலை உண்டாக்குது. இந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச காரணம் என்னென்னா, சுந்தர் சியுடைய படங்கள் ஆரம்பத்தில் இருந்தவங்க வந்து சுராஜும் பூபதி பாண்டியனும். இவர்கள் வெளியே போன பிறகு அசிஸ்டண்டாக இருந்தவங்க. இவங்க வெளியே போன பிறகு பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரை ஆயிடுச்சு. இங்கே பவித்ரன் ஒரு டைரக்டர் இருந்தார். அவருடைய வலது இடதுகரமாக இருந்தவர் தான் சங்கரும் ஏ வெங்கடேஷும். சங்கர் வந்து ஆக்ஷன் பகுதி முழுக்க அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிடுவார். ஏ வெங்கடேஷ் வந்து காமெடி ட்ராக் அவர் பார்த்துப்பார். அதனால் பார்த்தீங்கன்னா பவித்ரன் படங்களில் ரெண்டுமே காமெடியும் ஆக்ஷனும் வேற லெவலில் இருக்கும். ஏ வெங்கடேஷும் சங்கரை வெளியே வந்த பிறகு வேணா பவித்ரனே காணாமல் போயிட்டார். ஓகே, சுந்தர் சிக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை தான். பூபதி பாண்டியனும் சுராஜும் இல்லாத ஒரு குறை பார்த்தீங்கன்னா காமெடிக்கு என்னென்னோ டக்கர் அடிச்சு பார்க்குறாரு. அதே சமயம் அவருடைய படங்கள்ல ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா காமெடியின் போது கவுண்டமணி, வடிவேலு, அப்புறம் சந்தானம், சந்தானம்லாம் ஒரு படத்தை காப்பாற்றிருப்பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா யோகி பாபு, விடிவி கணேஷ், கோவை சரளா, அப்புறமா லொள்ளு சபா சேஷு இறந்து போயிட்டார். அவர் தான் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு சிரிக்க வைக்கிறாரு. யோகி பாபு, விடிவி கணேஷ் எல்லாம் வந்து சிரிச்சுக்கிறாங்க, அவங்களே பேசிக்கிறாங்க, அவங்களே இது பண்ணுறாங்க, ஆடியன்ஸ் மட்டும் உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு பக்கத்தில் ஒரு குழந்தை ஒன்று உட்காந்துட்டு இருந்தது. படம் ஆரம்பிச்சு இருபதாவது நிமிஷம் அப்பா வீட்டுக்கு போகலாம். இது ஒரு சத்தியமான உண்மைங்க. வந்து இதை வந்து நான் வந்து விமர்சனத்துக்காக பேசல. என் பக்கத்தில் உட்கார்ந்த இந்த குழந்தை இருபது நிமிடத்திற்கு பிறகு அவங்க அப்பாவை போட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. அவர் என்ன நினைச்சாருன்னு நினைச்சார், குழந்தைங்களோட பார்க்குற படம்னு கூட்டின்னு வந்துட்டாரான்னு தெரியல. கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு சொல்லி இன்டர்வல் பிறகு அந்த சீட்டு காலி ஆகிப்போச்சு. அதாவது படத்தினுடைய இடைவேளை வரைக்குமாவது ஏதாவது ஒன்று சரி ஓகே, ஏதோ சுந்தர் சி ஆடியன்ஸுக்கு ஏதோ ஒன்று பண்ண விரும்புகிறாரு, சொல்றாரு, ஏதோ பயமுறுத்துறாரு, ஏதோ சஸ்பென்ஸாக கொண்டு போகிறார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா போகுது. இன்டர்வல் வந்த உடனே அந்த படமே முடிஞ்சு போச்சு. இன்டர்வலுக்கு அப்புறம் ஜனகராஜ் ஒரு படம் உன்னால் முடியும் தம்பின்னு நினைக்கிறேன். அந்த படத்துல வந்து ஒரு குடிசை பகுதியில் இருப்பாரு. கொசு தொல்லை தாங்க முடியலன்னு வீட்டை வந்து ஒரு கயிற்றுல கட்டி இழுத்துட்டு போவார், இழுப்பார். இந்த வீட்டை இழுத்துன்னு போறேன் நான், இந்த வீட்டை இழுத்து போறேன்னு. அந்த மாதிரி கிடையாது. ரெண்டாவது ஆஃபை ஃபுல்லாக வந்து இழு இழு இழுன்னு இழுத்து போறாங்க. உண்மையிலேயே வந்து சுந்தர் சி, யோகி பாபு, கோவை சரளா, ராஷி கண்ணா இவங்களெல்லாம் தாண்டி கதையின் நாயகன் நாயகி வந்து தமன்னா தாங்க. அவங்களுடைய போர்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சிறப்பான ஒரு நடிப்பு வந்து பிரமாதப்படுத்தியிருக்காங்க. சுந்தர் சிலாம் வந்து அப்பா பெரியப்பா வேஷம் கட்ட வேண்டியவர். அவர் ராஷிகண்ணாவுக்கு ஜோடியாக எதுவும் டூயட் பாடலைனாலும் நான் அவருக்கு அவங்களுக்கு தான் வந்து இவர் வந்து பேர் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல காட்டுறாங்க. அது ரொம்ப கொடுமையாக இருக்குது. ராஷிகண்ணாலாம் எதுக்குன்னே தெரியல. இதோட பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தேட்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் எழுந்து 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 போயிட்டு இருக்காங்க. இன்னும் அதாவது வந்து நான் கேட்குறேன் வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து இது மாதிரியான வந்து மூட நம்பிக்கைகளுக்கு ஆதரவான பேய் பிசாசு பூதம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க நீங்கள். அது ஒரு ஃபேண்டசி, அதை ஓ ஓரளவுக்கு சொல்லலாம். இன்றைக்கி வந்து வேறு விதமாக போயிட்டுருங்க சினிமா வந்து. இதில் பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மையற்ற மிக மோசமான காட்சிகளை கொண்டு வந்து உள்ளே நிறுத்தி பார்க்குறோம். அதாவது வந்து சொல்லுவாங்க வந்து காதில் ஏன்டா கனகாமரத்தை வைக்கிறேன்னு, இவர் வந்து காலிஃப்ளவரே வைக்கிறார். ஒவ்வொருத்தனுமே படம் பார்க்குறவங்களாம் வந்து சும்மா ஒன்றும் இந்த வெயிலுக்கு ஏதோ ஏசிக்காக வந்து உட்காந்து நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி எழுபது ரூபா கொடுத்து படம் பார்க்க வராங்க. அவனையே விரட்டி அனுப்புகிறீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயங்க வந்து? அதாவது இந்த படத்தை பார்த்தால் ஈரோடு பெரியார் மட்டும் இல்லை, காஞ்சி பெரியவர் கூட ஒத்துக்க மாட்டாருங்க வந்து. அதுதான் உண்மை. தயவு செய்து சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மஞ்சுமல் பாய்ஸு, பிரேமலு, வருஷங்களுக்கு சேஷம் இப்படின்னு மலையாள படங்கள் பூரா ஒரு பக்கம் அடித்து நொறுக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கோவூர், கோவூரில் வந்து ஒரு மந்திரவாதி, மந்திரவாதி வயிற்றுல வந்து ஒரு புலி, அந்த புலிக்கு நடுவில் வந்து எலி இப்படின்லாம் கதை சொல்லிகிட்டு இருந்ததுன்னா ஆடியன்ஸ் என்ன முட்டாளா? அதாவது மனசாட்சி இல்லை உங்களுக்குலாம் வந்து. வேற காமெடி இதுன்ட்டு உண்மையிலே சொல்கிற விஷால்லாம் ஏன் தெரியல, ரத்தன படத்தை விட்டுருக்கலாங்க. இந்த படம் பண்ண வரட்டும்னு ரத்தன படத்தை விட்டுருக்கலாம். இந்த படத்துக்கு வராங்க, ரத்தன படத்துக்காக வந்திருப்பாங்க. விஷால் இதுக்கு ஏன் அலறினாருன்னு தெரியல. ஓகே, ஒட்டுமொத்தமாக aranmanai 4 எப்படி இருக்குது அப்படின்னா படம் பார்க்குறவனுடைய மூளையை அவங்களே கழட்டி தனியாக வச்சுட்டு நீ படம் பாரு ராஜா அப்படின்றாங்க. நன்றி.